ஏழை மாணவர்களின் மாணவிகளின் மடிக்கணினி திட்டத்தை முடக்கிய இந்த திமுக அரசை ஓட ஓட விரட்ட வேடசந்தூருக்கு செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி வருகை தரும் எங்கள் விவசாயிகளின் எழுச்சி நாயகன், புரட்சி தமிழன், எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
தமிழகத்தையும் தமிழக மக்களையும் வஞ்சித்து தமிழ்நாட்டை சுரண்டி தனது சொந்த பயன்பாட்டிற்கு பயன்படுத்திக் கொண்டிருக்கும் விடியா திமுக அரசை விரட்டி அடிப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு வருகின்ற செப்டம்பர் 25ஆம் தேதி மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர், விவசாயிகளின் நாயகன், மக்களின் முதல்வர், நாளைய தமிழகத்தின் முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் வருகை தர உள்ளார். அவர்களை திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
தமிழ்நாட்டில் பல ஊர்களில் மதுக்கடையை திறந்து வைத்து மக்களின் தாலியை அறுப்பதற்கு காரணமாக இருந்த திமுக அரசை கண்டித்து மக்கள் நாயகன் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தாலிக்கு தங்கம் தரும் சூழ்நிலை உருவாக்குவதற்கு எழுச்சி பயணமாக வேடசந்தூருக்கு வருகை தரும் எடப்பாடியார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
லோன் கொடுக்கறதுக்கு இது எது கொடுத்தாலும் கேன்சல் பண்ண தான் பார்க்குறாங்க. எந்த லோனுமே கொடுக்க விடல. ஆர்டிஓவுக்கு நானும் மனுவாக கொடுத்தா பேங்கில் எதையும் கொடுக்க விடாமல் கட்சிக்காரங்க முன் போய் கொடுக்க விடாமல் தடுத்துடுறாங்க. இதே மாதிரி 10 தடவை, இந்த மாதிரி 10 வருஷம் எந்த ஒரு பயனும் இல்லை. எந்த செயல்பாடும் எந்த இல்லை, எந்த இதுவுமே எங்களுக்கு பாதிப்பு ரொம்ப. கொலகார ஆட்சி, கொள்ளக்கார ஆட்சியில் எங்களுக்கு யார் ஏழை வாழ்க்கை எந்த மாதிரி ஒரு நன்மை கிடையாது. உயிருக்கு எந்த நேரம் என்ன வேகம்னு தெரியாது. ஐம்பது நிலையாக நடக்குது. இது வருஷம் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு அண்ணன் எடப்பாடி ஆட்சியில் முன்னாடி வந்து அது வருஷம் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு என்ன முடிவோ பொதுமக்கள் சார்பாக எல்லாம் முடிவெடுத்து அவங்க வீட்டுக்கு அனுப்ப என்ன முடிவு செய்யுங்க.